ஆ படம் பார்த்துட்டாங்க. உள்ள இருக்கலாம், உள்ள இருக்கலாமா?
உள்ளார்த்தமா உள்ளார்த்தமா.
ஆ யாருங்க?
ஏய் வேண்டாம்.
நான் ஏத்த ரெடி.
பன்னிரெண்டாம் நம்பர் முறை வச்சு பூட்டணும். நீங்க அப்படி பூட்ட முடியாது. பன்னெண்டாம் நம்பர் முதல் செட்டும் பூட்டணும்.
அலஞ்சு முன்னாடி போல.
ஏன்னா சும்மா அதே பேசுறாங்க. மைக்கில் சொல்லிட்டு எங்களுக்கு என்னென்ன வேலைங்க? ஆனா இருபது வண்டி. ஆனா பன்னெண்டாம் நம்பர் நீங்களும் வந்து எடுத்தீங்க, வேற யாரும் எடுக்கல, நீங்களும் வந்து எடுத்தீங்க.
ஆ
ஆ ரைட் தான், நீங்களும் வந்து எடுத்தீங்க. சரி, நீங்க எத்தனை செட்டுன்னு தெரியுமா உங்களுக்கு? அப்ப எத்தனை செட்டுன்னு தெரியாதா? அவ்வளவு தூரத்துல வந்துருக்கீங்களா தெரியாதா? ஏன்னா தேவையில்லாத வாக்குவாதம் பண்ண வேண்டாம். நீங்க முறை வச்சு பூட்ட முடியாதுண்ணே. ஆ இதுல முறை வச்சு பூட்ட முடியாதுண்ணே. ஆச்சு,
என்ன வண்டியா?
ஆ
என்ன ஒரே பிரச்சனை இருக்காரு.
யாரும் சப்போர்ட் பண்ணக்கூடாது. ஓட்டாளி பின்னோட்டி தவிர வேற யாரும் சப்போர்ட் பண்ணக்கூடாது. அப்படி சப்போர்ட் பண்ணா பரிசு கிடையாது. போடுங்க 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 மாடு போடுங்க
போட்டு போட்டு. ஏ ஓரம் அடிக்கணே, ஓரம் கட்டிக்கணே.
போடுங்க. தூத்துக்குடி மாவட்டம் ஸ்ரீவைகுண்டம் தாலுகா.
சரி வா வா அது.
தூத்துக்குடி மாவட்டம். ஐயோ,
ஆஹா
முதலாக வந்து கொண்டிருப்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய போக்கிட்டு மாட்டு வண்டி பந்தயத்தில் இரண்டாவது சுற்றில் முதலாக வந்து கொண்டிருப்பது பதினெட்டாம் படி கருப்பசாமி துணை. பதினெட்டாம் படி கருப்பசாமி துணை பொன்செல்வி வர்த்தகரத்தி வெட்டி ஓம் அமரங்குளம் ஓம் அமரங்குளம்.
ஓடிக்கோ.
போடுற போடுற போடுங்க போட்டு. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது M S Kamala Sakkamalpuram. M S Kamala அண்ணே நின்னுக்கிட்டீங்கன்னா எப்படி தெரியும்? எம் எஸ் கமலா சக்கமால்புரம் காயத்ரி சக்கமால்புரம். மூன்றாவது வந்து கொண்டிருப்பது முதலாவது வந்து கொண்டிருப்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய
ம்
முதலாவது வந்து கொண்டிருப்பது பதினெட்டாம் படி கருப்பசாமி துணை பொன்செல்வி வர்த்தகரத்தி வெட்டி பொன்செல்வி வர்த்தகரத்தி வெட்டி.
ம் எங்க? ஆஹா
அடே அடே ஓடி வராது, யாரும் ஓடி வராது. தப்பு போட்டு போட்டு போட்டோம் போட்டுல.
ஓடி ஓடி ஓடி.
முதலாக வந்து கொண்டிருப்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய முருகன் சரவண சரவண முதலாக வந்து கொண்டிருப்பது கடுமையான போராட்டங்கள். முதலிடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். ஜெய் சிலைமலை இணைந்து சகாயம் தேவாரமா. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக ஜெய் சிலைமலை சிலைமலை ஜெய் சிலைமலை தேனி மாவட்டம் இணைந்து சகாயம் தேவாரம் சகாயம் தேவாரம் போட்டி வருகின்ற சாரதி எட்டிப்பட்டி சரவணன்.
விடுறியா விடுறியா? ரைட்ல ஏறி பாரு. ரைட்ல ரைட்ல ரைட்ல
இரண்டாவது வந்து கொண்டிருப்பது எம் எஸ் கமலா சக்கமால்புரம் சக்கமால்புரம் காயத்ரி சக்கமால்புரம் போட்டி வருகின்ற சாரதி சக்கமால்புரம் செல்வா.
இரு இரு
மூன்றாவது வந்து கொண்டிருப்பது
விடுறா. இரு இதே விடு. ஆஹா
ஆஹா அதான்
எடுத்துக்க அதில்.
அந்த குட்டி என்ன
ம்
இவர் கூட
இல்லை இல்லை.
பெரிய இதில் விடல போலண்ணா.
ம் போ போட்டு முன்னாடி
இல்லாட்டி பெரிய
போயிரு, முன்னாடி போட்டு பாரு. போய் ஓடி முன்னாடி. ஏய் தள்ளி போனே. ஓடி போ முன்னாடி போ.
யார்கிட்ட போனோம் யார்கிட்ட போனால் நினைச்சிருக்கான்னு பாருங்க.
போட்டு போட்டு போட்டு.
பைக் போட்டு ஓடி ஓடிக்க ஓடி ஓடி போனேன் முன்னாடி.
பச்சைக்கொடி மாட்டை அடிக்கொடிக்கா கொடி திருப்பி அப்படியே நின்னுக்கோ. சைடுல யாரும் ஓடி வராதீங்க. அப்படியே போட்டோம் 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 அப்படியே போட்டோம். முதலாவதாக ஜெய் ஜெய் சிலைமலை ஜெய் சிலைமலை ஜெய் சிலைமலை சகாயம் தேவாரம். இரண்டாவதாக எம் எஸ் கமலா சக்கம்மாள் வரம் காயத்ரி சக்கம்மாள்
முன்னாடி திருப்பிடுமா? வேணாம் பைக்கில்
பொன்செல்வி வர்த்தகரெட்டி பெட்டி ஓம் ஆவரை குளம். நான்காவதாக அருணூர் துரைபாண்டி மருகால் ஐந்தாவது வந்து கொண்டிருக்கிறது.
மாட்டான்.
போனா போயிருங்க. நீங்க நீங்க
அண்ணா இருங்கண்ணே, அஞ்சு மாடு காட்டு போயிருங்க. ஆ இடத்த மாடு உயிர் எப்படி வா? ஏ நான் ஆரம்பிப்பா.
ஏய் ஏத்தாப்ல இருக்கியா? ஏய்.
பெருமாளே. ம், கொடி வாங்கல, கொடி வாங்கல. என்ன
திருப்படி
போ போ
அதான் அஞ்சு கிலோமீட்டர் போல.
போ, இடம் கிடைச்சா போ. முன்னாடி
இல்லை, இவங்க உள்ள வந்தாங்க.
வெயிட் பண்ணு, வெயிட் பண்ணு.
அவங்க குளிப்பாட்டாங்க, குளிப்பாட்டாங்க.
வார வார
ஏய், திரும்பினா கா காலே திருப்பி.
நான்காவதாக அருணா துரைப்பாண்டி
வளவ போச்சு.
தேனி மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்திடா, தேனி மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்திடா.
இதே இதில் ஓடி
தேவாரம் முதலாம்
மாமாட்ட காட்ட வச்சிருவோம். மாமாட்ட காட்டணும். போ.
யாரும் சைட்ல ஓடாதீங்கன்னு. பஞ்சாயத்து எவ்வளவு பெரிய பிரச்சனை நடந்துகிட்டு நீங்களா சைட்ல ஓடி வாரீங்க. நிப்பாட்டு, லெப்ட் நிப்பாட்டு, நிப்பாட்டு. சரவணா முன்னாடி ஓட்டம்.
ஆஹா,
சைட்ல நிக்கிறாலும் சத்தம் போடாம சும்மா இருந்தா பந்தயம் நல்லா நடக்கும். மைக் வண்டிக்கு முன்ன போற வண்டி தான் மொத்தம் வண்டி. ஜெய் சிலைமலை, ஜெய் சிலைமலை, சகாயம் தேவாரம், சகாயம் தேவாரம். மைக் வண்டிக்கு முன்ன போற வண்டி தான் மொத்தம் வண்டி.
ஓடு தள்ளு. ஆ எங்க
வச்சுட்டு இப்படி வந்தா எப்படி பைக் வைக்க பாருங்க. முதலாக வந்து கொண்டு இருப்பது மைக் வண்டிக்கு முன்ன போற வண்டி தான் மொத்தம் வண்டி. மைக் வண்டிக்கு முன்ன போற வண்டி தான் மொத்தம் வண்டி. முதலில் கொண்டு எடுத்து முதலாம் அக தனி அக தனி அக தனியாக ஜெய் சிலைமலை, ஜெய் சிலைமலை, சிலைமலை, தேனி மாவட்டம் சகாயம் சகாயம் தேவாரம்.
ஓடு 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 ஓடியா ஓடிக்கணே. வாங்க.
ஸ்லோ பண்ணு, ஸ்லோ பண்ணு. சகாயம் தேவாரம் பாண்டி. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது எம் எஸ் கமலா சக்கமால்.
அஞ்சாறு கீரை விழுகல.
யாரும் ஓடாத அண்ணே, கலப்பக்கட்டு.
சரியா
எம் எஸ் கமலா சக்கமால்புரம்.
கேக்கு.
அண்ணே ஸ்லோ பண்ணு, ஸ்லோ பண்ணு, கொஞ்சம் பேரு கடைசி பேரு. எம் எஸ் கமலா சக்கமால்புரம், காயத்ரி சக்கமால்புரம் போட்டி வருகின்ற சாரதி சக்கமால்புரம் செல்வம் சிங்கு. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது பதினெட்டாம் படி கருப்பசாமி துணை. அண்ணே தயவு செய்து அந்த மூணாவது மாட்டுக்கு முன்னால பைக் ஒழுக்குங்கிறே. அந்த நாலாவது மாட்டு பைக் மாட்டை பார்த்தா வரும்னே. ஏன்னா இப்படி பண்றியா? ஓரமா கொஞ்சம் நிப்பாட்டுக்கிறேன். உங்க நல்ல தான் சொல்ற, நிப்பாட்டு. கண்டி நீங்களே பந்தயம் வச்சுட்டு இப்படி வந்தீங்கன்னா என்னடா இருக்கு? கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுங்க மாட்டுக்காரங்களுக்கு. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது பதினெட்டாம் படி கருப்பசாமி துணை பொன்செல்வி வர்த்தகரெட்டி பெட்டி. ஓ மாமரை குல்லா, ஓ மாமரை குல்லா, ஓ மாமரை குல்லா. போட்டி வருகின்ற சாரதி மருகால் குறிச்சி நம்பிராஜ நயினார். தம்பி வச்சுட்டான். பைக் வண்டிக்கு முன்ன போன வண்டி தான் மொதல் வண்டி. ஜெய் ஆவத், ஜெய் சிலைமலை, ஜெய் சிலைமலை. தேனி மாவட்டம் இணைந்து சகாயம் தேவாரம், சகாயம் தேவாரம் போட்டி வந்த சாரதி எட்டிப்பட்டி சரவணன் பாண்டி. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது எம் எஸ் கமலா சக்கமால்புரம், காயத்ரி சக்கமால்புரம். போட்டு போட்டு போட்டு, யாரும் ஓடாதீங்க, தயவு செய்து சொல்றேன், யாரும் ஓடாதீங்க. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது போட்டுரு பொன் செல்வி வர்த்தகரெட்டி பட்டி. போட்டா போட்டுரு பொன் செல்வி வர்த்தகரெட்டி பட்டி, பொன் செல்வி வர்த்தகரெட்டி பட்டி. அண்ணே ரோட்டை விட்டு ஒழுங்கு தம்பி. மூன்று போட்டு போட்டோம். மூன்றாவது வந்து கொண்டிருப்பது பொன் செல்வி வர்த்தகரெட்டிப்பட்டி, பொன் செல்வி வர்த்தகரெட்டிப்பட்டி. ஓ மாவரைக்குள்ளா, ஓ மாவரைக்குள்ளா. போட்டி வருகின்ற சாரதி வருகால குறிச்சி நம்பி ராஜா நயினார். அப்படியே போடு, அப்படியே போடு, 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 அப்படி போடு, போடு.
ஆஹா
நடந்து முடிந்த தேஞ்சிட்டு மாற்று பந்தயத்தில் இரண்டாவது சுற்றி நான்காவதாக வந்து கொண்டிருப்பது அருணா துரைப்பாண்டி மருகால் குறிச்சி, அருணா துரைப்பாண்டி மருகால் குறிச்சி.
தம்பி, ஏன்பா சைக்கிளா வாருங்க.
அஞ்சாவது அஞ்சாவது.